இந்திய சந்தையில் விலை குறைவான, அதே நேரத்தில் அதிக டிரைவிங் ரேஞ்ச் உடைய எலக்ட்ரிக் கார்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு உள்ளது. இந்த நிலையில் M G four E V electric car இந்திய சந்தையில் விரைவில் அறிமுகமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவில் இப்போது புதிய M G four E V electric காரை mg மோட்டார் நிறுவனம் அறிமுகம் செய்திருக்கிறது. இதில் இரண்டு பேட்டரி ஆப்ஷன்கள் இருக்கின்றன. இந்த பேட்டரிகள் லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரிகளாக உள்ளன. Forty two point eight kilowatt per hour battery நானூத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டரும், fifty three point nine kilowatt per hour battery ஐநூத்தி முப்பது கிலோமீட்டரும் செல்லும் திறன் படைத்தவை. ஃபாஸ்ட் சார்ஜர் மூலம் இந்த பேட்டரிகளை இருபது நிமிடத்தில் சார்ஜ் செய்து விடலாம். இது தவிர seventy kilowatt per hour semi solid state battery ஆப்ஷனும் விரைவில் இந்த வகை காருக்கு வழங்கப்பட இருக்கிறது. இந்த பேட்டரி ஆப்ஷனில் ஒரு சார்ஜில் ஐநூத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியும். நீண்ட ஆயுளும் அதிக ஆற்றலும் கொண்ட சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இந்த கார் இந்திய சந்தைக்கு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவற்றின் விலையோ மற்ற கார்களை விட மிக குறைவாக இருக்கும் என்று கார் சந்தையாளர்கள் சொல்கிறார்கள்.